கல்யாணியா மாறின ரோகிணி அதிர்ச்சியில் Shruti and Meena, பாட்டியை கூட்டிகிட்டு வந்த முத்து, அடங்குன Vijaya. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா சொன்னபடியே ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு முத்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு காரை விடுறதுக்காக ஒரு செகண்ட் ஹேண்ட் காரை வந்துட்டு வாங்குறதுக்காக போய் பார்க்குறாரு. போன இடத்துல ரெண்டு கார் அவருக்கு பிடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பமான நிலையில் எந்த கார் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா மீனாவையே செலக்ட் பண்ண சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரியா மீனாவுக்கு கால் பண்ணி அந்த ஷெட்டுக்கு வர சொல்கிறாரு. அங்கே வந்த மீனா இப்போதைக்கு கார் வாங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா முத்துவை தடுக்கிறாங்க. இதை கேட்டதும் முத்து, நீ தானே வாங்க சொன்ன, இப்போ ஏன் இப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு மீனா, இப்போது நம்ம குடும்பம் இருக்கிற சூழலில் புதுசாக கார் வாங்கிட்டு போனோம் அப்படின்னா யாருமே சந்தோஷப்பட மாட்டாங்க. அத்தோட மாமாவும் அத்தையும் பேசாமல் இருக்கும்போது நாம் நம்மளோட வேலையை பார்த்துக்கிட்டு கம்முன்னு இருக்க முடியாது. அதனால் முதல்ல குடும்ப பிரச்சனை எல்லாமே சரியாகட்டும், அதுக்கப்புறமா வந்து கார் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே முத்து மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு சரி அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில அப்பா அம்மாவை பேச வைக்கிறதுக்கு பாட்டி வந்தால் மட்டும்தான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ஊர்ல இருந்து கால் பண்ணி பாட்டியை வர வைக்கிறாரு. இதுக்கிடையில ஸ்ருதி பார்த்தீங்கன்னா டப்பிங் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு பெண் டெலிவரி நேரத்தில் எந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுற விதமாக குரல் கொடுக்குறாங்க. இந்த காட்சியை பார்த்து குரல் கொடுத்ததுக்கு அப்புறமா ஸ்ருதிக்கு அவங்களுடைய அம்மா ஞாபகம் வந்து ஃபோன் பேசிக்கிறாங்க. அப்படியே வீட்டுக்கு ஸ்ருதி ஒரு பதற்றத்தோடையே வராங்க. வீட்டில் மீனா அண்ட் ரோகிணியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஸ்ருதியை கூப்பிட்டு என்னாச்சு, ஏன் டல்லாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஸ்ருதி, ஒரு குழந்தை பிறக்கிற விஷயத்தில் இவ்வளோ கஷ்டங்கள் படணும் அப்படிங்கிறத இன்னைக்கு தான் நான் நேரில் பார்த்து அதிர்ச்சியாக இருக்கேன். அதனால் இனி ரவியை என் பக்கத்தில் கூட நான் விட மாட்டேன், இதே மாதிரியெல்லாம் என்னால் அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரோகிணி, ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும்போது என்னவெல்லாம் நடக்கும், எப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே கடந்து வருவாங்க அப்படிங்கிறத அனுபவத்தோட சொல்கிற விதமாக ஒவ்வொரு மாதமும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாங்க. இப்படி ரோகிணி ஒவ்வொரு விஷயத்தையுமே சொல்லும்போது மீனா அண்ட் ஸ்ருதிக்கு ஆச்சரியமாகவும் அதே சமயத்தில் அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா ரோகிணி பார்த்தீங்கன்னா கிறிஷோட அம்மாவாக மாறி இப்போ கல்யாணியாக ஒவ்வொரு விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறமா கடைசியில தான் ரோகிணிக்கே தெரியுது நாம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எல்லாத்தையுமே உளறி கொட்டிட்டோம் அப்படிங்கிறது. உடனே இது எல்லாமே நான் கேள்விப்பட்டு பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா கண்டிப்பாக அதை அப்படியே சமாளிக்க தான் போகிறாங்க. ஆனாலும் மீனாவுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் பேரில் நடந்த எல்லா விஷயத்தையுமே முத்து வந்ததுக்கப்புறமா முத்துக்கிட்ட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி என்னதான் ரோகிணி பற்றி இவங்களுக்கு சந்தேகம் வந்தாலும் அதை கண்டுபிடிக்கவும் மாட்டாங்க. அதனால் ரோகிணியும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மாட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அண்ட் அடுத்ததாக பாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த முத்து எப்படியாச்சும் அம்மா அப்பா கிட்ட பேசி அவங்கள சமாதானப்படுத்தி ரெண்டு பேரையுமே பழைய மாதிரி பேச வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதன்படி வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச பாட்டியை பார்த்து தான் Vijaya பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகி வாயடைச்சி போய் நிற்கிறாங்க. இனி விஜயாவோட கொட்டை எல்லாமே கண்டிப்பாக அடங்கும் அப்படிங்கிற மாதிரியா நம்ம சொல்கிறதுக்கு ஏற்ப இனி பார்த்தீங்க அப்படின்னா பாட்டி இந்த வீட்டை விட்டு போகிற வரைக்குமே பாட்டியோட ராஜ்யம் தான் நடக்க போகுது. விஜயா பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடங்கி நிற்க போகிறாங்க. ஸோ எனிவே இனி நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அண்ட் விஜயாவை பேச வைக்கிறதுக்காக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக அப்கமிங் எபிசோட்ஸாக வரப்போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.